இந்த மெட்டல் மூலயமா வாட்டர் பாஸ் ஆகும்போது தான் ஹார்ட் வாட்டர் சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி போகுது.
ஓகே. ஆ. ஓகே.
அதாவது கடின நீர் மென்னீர் ஆக்கி போகுது.
இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால என்ன நன்மைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா, பைப் லைனில் உப்பு கட்டாது சார்.
ம்.
பைப் லைனுக்குள்ளே எங்கேயுமே உப்பு கட்டாது.
ஓகே. ஓகே.
சோப்பு நல்லா நுரைக்கும். உப்பு தண்ணியில் சோப்பு நுரைக்காது. ஸோ நம்ம ப்ராடக்ட் போட்டிங்கன்னா நல்ல தண்ணியில் சோப்பு நல்லா நுரைக்கும்.
ஓகே. ஓகே.
இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு பாத் ஃபிட்டிங்ஸில் ஒயிட் ஒயிட்டாக படியும். நம்ம அதுக்கு ஆசிட் ஊற்றி கழுவுவோம், இல்லை ஒரு கிளீனரை வச்சு கழுவுவோம், இல்லை ஒரு வெளியேருந்து ஒரு ஆளை கூட்டு வந்து வாஷ் பண்ணுவோம்.
ம் ம் ம்.
ஆனால் நம்ம ப்ராடக்ட் போட்ட பிறகு எப்பயுமே டைல்ஸ் புதுசாகவே இருக்கும், உங்கள் பாத் ஃபிட்டிங்ஸ் புதுசாகவே இருக்கும்.
உப்புத்தன்மையை வந்து செக் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தால் இப்படி தான் செக் பண்ணுவாங்க, பார்த்துங்க.
ஆமாம் ஆமாம், எப்படி தான் செக் பண்ணுவோம் சார். சார் 9 9 10 இருக்குது.
உப்புத்தன்மை செக் பண்ணுறாங்க.
இந்த நுரையை பார்த்துங்க சார். ஓகேங்களா?
இதான் ஃபஸ்ட் டைம் வரணும்.
ஓகே.
இப்போ ரப் பண்ணுங்க சார். இப்போ நுரை வித்தியாசத்தை பாருங்கள்,
ம்.
தெரியுதுங்களா?
அந்த ரெண்டு தடவை போட்டதுக்கும்
தேய்க்கும் போது நல்லா இருக்கா? இந்த வாட்ரு எப்படி கடின நீர் எப்படி மென்னீர் ஆகுதுன்னு அவங்களை டெமோ பண்ணி காமிக்கணும்.
ஆ.
அந்த டெமோ கஸ்டமர் ஃபீல் பண்ணணும். ஆமாம் சார், நீங்கள் பண்ணீங்க எனக்கு சாஃப்டாக இருக்குன்னு.
ம் ம் ம்.
அது பண்ண உடனே அதுக்கப்புறம் அவங்க சேலுக்கு போய்டும். போருன்னும் போது இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 200 300 போயிட்டு இப்போ சில இடத்துல 700 800 1000 வரைக்கும் போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ எந்த அளவுக்கு நம்ம பூமியில் தொலை போட்டு எடுக்கிறோமோ அப்போ அதோட இம்பியூரிட்டிஸும் நம்ம வெளியில் வரும். அப்போ வந்து தண்ணியோட தன்மை இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம். என் கையில் என்னடா பீரங்கி மாதிரி வச்சிருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியை வந்து நன்னீராக மாற்றி விடுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்க டைமில் ஒரு தண்ணினால தான் எல்லா பிரச்சனையும் வருது. நீங்கள் குளிச்சுட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அரிக்கும், முடியெல்லாம் வந்து தோட்டும் போது கொட்டும். ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்கும். அது என்ன தான் தேய்ச்சாலும் போகாது, சரிங்களா? இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன். ஸோ இதுதான். இவ்வளோ பெருசு கூட இல்லை, சின்னது இருக்குது. ஸோ நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து இதை யூஸ் பண்ணலாங்க. பார்க்கறதுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சப்பாத்தி கட்டை மாதிரியே இருக்கும். என்னடா அது சப்பாத்தி கட்டை எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். இது உள்ளே இருக்கிற விஷயம் தான். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு சார்.
ஸோ உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ராஜ்குமார் சார்.
ஓகே, உங்கள் பேருங்க பிரதர்?
என் பேர் இம்தியாஸ்.
ஓகே. ஸோ நம்ம ஷோரூம் எங்கே இருக்குங்க பிரதர் கரெக்டாக?
இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு வேளச்சேரி மெயின் ரோட்டில் செம்பாக்கன்ற ஒரு ஏரியாவில் மெயின் ரோட்டில் இங்கே இருக்குது.
ஓகே. ஸோ எவ்வளோ வருஷமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இது?
நம்ம இந்த ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா 18 20 வருஷமாக இருக்கிறோம். பட் இந்த ப்ராடக்ட் நம்ம எடுத்துகிட்டு இதோட 4 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி 5th year கொண்டு போகிறோம்.
ஓகே Okay okay. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணினால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுவும் கரெக்டான இடத்துல நீங்களும் பிரான்ச் வச்சிருக்கீங்க. சென்னைனால உப்பு தண்ணி தானே. ஸோ அப்படின்றப்போ உப்பு தண்ணியிலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றுது அப்படின்னு சொல்லலாங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஹார்ட் வாட்டர்லேருந்து சாஃப்ட் வாட்டராக மாற்றுறது, கடினத்தன்மையே மென்னீராக மாற்றுது.
ஓகே
இதுதான் main concept.
Okay okay. So அப்படி இதுக்குள்ளே என்ன தான் இருக்குங்க சார்? இது கரண்ட் எதுவும் உள்ள கனெக்ஷன் கொடுக்கணுமா?
இல்லை சார், கரண்ட் எதுவும் கொடுக்கறது இல்லை. பட் இந்த மாதிரி ப்ராடக்ட்டில் நிறைய ஒன்று கரண்ட் கொடுக்குறது அப்படி இப்படி நிறைய வராங்க.
ஓகே ஓகே.
பட் நம்ம டெக்னாலஜி எல்லாத்தோட டோட்டலாக டிஃப்ரென்ஸான டெக்னாலஜி.
ம்.
இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டிங்க, இதுக்குள்ளே இருக்கிறது இந்த பொருள் தான் இருக்குது.
ஓ, பித்தளையில் இருக்குங்களா?
இது பேர் தான் அலாய் மெட்டல். இல்லை இல்லை, இது பித்தளை இல்லை, எல்லாம் சேர்ந்த ஒரு கண்டென்ட்.
ஓகே
இது 36 விதமான மெட்டலை மொத்தமாக சேர்த்துருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே.
பார்க்கறதுக்கு பித்தளை மாதிரி இருக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற அலாய் மெட்டல். இந்த மெட்டல் மூலயமா வாட்டர் பாஸ் ஆகும்போது தான் ஹார்ட் வாட்டர் சாஃப்ட் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி போகுது.
ஆ. ஓகே.
அதாவது கடின நீர் மென்னீர் ஆக்கி போகுது. ஆமாம், இந்த கடின நீர் மென்னீர்னு என்னென்ன வித்தியாசம்னா சார், கடின நீர்னு திக்கான தண்ணி, மென்னீர்னு திக்கு உடச்ச தண்ணி, திக்கு இல்லாமல் இருக்கிற தண்ணி.
மென்னீராக்கி போகுது. ஓகே. ம் ம். ஓகே ஓகே ஓகே
அப்போ திக்கு இல்லாத தண்ணியாக இருந்தால் தான் எல்லா இடத்துலையும் ஃப்ரீ ஃப்ளோவும் போகும், உங்களுக்கு வந்து சாஃப்டாகவும் கன்வெர்ட் ஆகும்.
ஓகே.
கடினமாக இருக்கும் சோப் போடும்போது உங்களுக்கு நுரைக்காது. மெயினாக குளிச்சு முடிச்சுட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி முடி கொட்டுறது, இந்த என்னதான் நீங்கள் நல்லா கிளாத்ஸ் போட்டாலும் சீக்கிரம் டேமேஜ் ஆகிறது, வாஷிங் மிஷின், கெய்சரு, டைல்ஸு எல்லாமே ஏதாவது பைப்பில் நிறையாது.
கண்டிப்பாங்க சார். ம் ம். கண்டிப்பாக. ம்
இது எல்லாமே இந்த ஹார்ட் வாட்டரால் கடின நீரால் வர்றது தான்.
ம்.
அதுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
மெயின்டெனன்ஸ் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, வாட்டர் வேஸ்டேஜ் கிடையாது, ரெக்கரிங் இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது.
ம். ம். ம்.
ஒன்ஸ் மாட்டிட்டா திருப்பி திருப்பி அதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கணுமே, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
டெக்னாலஜியை பற்றி தெரிஞ்சு நீங்கள் வாங்குனீங்கன்னா இது மாதிரி பெஸ்ட் ப்ராடக்ட் வேர்ல்டுலேயே கிடையாது, நம்மக்கிட்ட இருக்குது.
எதுவுமே கிடையாது. ஓகே. ஸோ இப்போ வந்து கார்பரேஷன் தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு பெருசாக வந்து பிரச்சனைகள் வர்றதில்லை. காரணம் என்னென்னா அது வந்து நம்ம மலையிலேருந்து வந்து குளத்துலேருந்து ஸோ கார்பரேஷன் தண்ணி எடுத்து ஆறாக வந்து நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்க. பட் இப்போ நிறைய வீட்டில் இண்டிவிஜுவலாக வந்து போர் போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ போர் போடும்போது தான் நமக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து என் வீட்டிலலாம் போர் தான் இருக்குது. ஸோ என்னோட வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பு தன்மை இல்லை, ஆனாலும் அதை நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ குளிக்கும் போது ஒரு மாதிரி வந்து பிசு பிசுன்னு இருக்கும். கை காலில் குளிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ தலையெல்லாம் அப்படியே ஒட்டும், முடியோட முடி வந்து ஒட்டும், கூந்தல் பறக்காது, அப்படியே ஸ்டிக்காக வந்து நிற்கும். சரிங்களா, ஒரு கம்பி மாதிரி நிற்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தண்ணினால தான் அந்த பிரச்சனை வந்து உருவாகுதுங்க. நிறைய நோய்கள் கூட பார்த்தீங்கன்னா வந்து தண்ணியில இருந்தா வருது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக ஸோ சூப்பரான ஒரு ப்ராடக்டாக வந்து இங்கே நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டா எவ்வளோ வருஷம் வாரண்டியாக நீங்கள் வந்து கொடுக்குறீங்க?
சார் நீங்கள் கேட்டு நிறைய கொஸ்டின் கேட்டீங்க, எல்லோரும் சொல்கிறேன்.
ம்.
கிணறு இருக்கும்போது பிரச்சனை இல்லை, போர் இருக்கும்போது பிரச்சனை வந்து ஒரு கொஸ்டின் பண்ணுங்க. ஏன்னா கிணறுன்றது அதிகபட்சமாக 20 அடியோடு முடிஞ்சிடும்.
ம். ம்.
அதில் அதிகபட்சமான ரெயின் ஹார்வெஸ்டிங் உள்ளே வந்து ரவுண்டு நடந்துகிட்டே இருக்கனால அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது.
ம். ம். ம்.
போருன்னும் போது இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா 100, 200, 300 போயிட்டு இப்போ சில இடத்துல 700, 800, 1000 வரைக்கும் போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ எந்த அளவுக்கு நம்ம பூமியில் தொலை போட்டு எடுக்கிறோமோ அப்போ அதோட இம்பியூரிட்டிஸும் நம்ம வெளியில் வரும். அப்போ வந்து தண்ணியோட தன்மை இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
இப்போ அதுக்கெல்லாம் நம்ம ஒரு சொல்யூஷன் தேடி போகும்போது நிறைய, ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு இது பண்ணுறதுக்குன்னு மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு சிலிண்டர் மாதிரி வச்சு நம்ம பண்ணிட்டு இருந்ததெல்லாம் இருந்தது.
ஓகே. ம். ம். ம்.
இந்த உப்பு போட்டு கரைச்செல்லாம் பண்ணுவாங்க, அதுதான் பண்ணிட்டு இருந்தோம் அவ்வளோ நாள்.
ம். ம்.
பட் என்னென்னு கேட்டிங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். உப்பு கரைக்கிறது ஒரு ஒர்க் இருக்குது.
ம். ம்.
ஒரு ஒரு வாட்டியும் நம்ம உப்பு கரைச்சி மெயின்டைன் பண்ணி அப்போ மொத்தமாக கணக்கு போடும்போது வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் லிட்டர் தண்ணியை வேஸ்ட் பண்ணுவோம் இந்த உப்பு கரைச்சி பண்ணுறதுக்காகவே மெயின்டெனன்ஸ் பண்ணுவோம்.
ம். ம். ஓகே. ஓகே.
உப்புக்கு செலவு பண்ணுற காஸ்ட்டு ஒரு 15-20,000 செலவாகும்.
ஓகே.
2 வருஷத்தோட உள்ள இருக்க மீடியாவை நம்ம சேஞ்ச் பண்ணணும், அதுக்கு ஒரு காஸ்ட்டு செலவு பண்ணுறது 40-50% செலவாகும்.
ஓகே. ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு தலைவலினா இதை யார் மெயின்டைன் பண்ணுறது?
ம். ம்.
ஒரு ஒரு வாரம் இதை மெயின்டைன் பண்ணுறதுலாம் கஷ்டம். அதனால நம்மளுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக கஸ்டமருக்கு வந்து இது ஒரு பெரிய பேர்டனாகவே இருந்தது.
கண்டிப்பாங்க. ஓகே.
அதுக்கு நம்ம பெஸ்ட்டு சொல்யூஷனாக இதை ஃபிக்ஸ் பண்ணும்போது ஒன்ஸ் ஃபிட் அண்ட் ஃபார் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் அது மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம இதுலேருந்து பார்த்துக்கலாம்.
ம். ஓகே. ஓகேங்க சார்.
இது பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட் தான் எல்லாமே வீட்டில்.
ம்.
ஒன்ஸ் ஃபிட், அதாவது கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் ஃபிட் பண்ணிட்டா இப்போ நான் ரொம்ப சேஃபாக கிளியராக இருக்கிறேன், எங்களுக்கு அந்த இஷ்யூஸே இல்லாமல் இருக்கிறன்ற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம். ஓகே. ஓகே. ஓகேங்க சார்.
மெயினாக என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் போய்ட்டு டேரெக்டாக எடுத்துமே இந்த ப்ராடக்ட் எல்லாம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை சார்.
ம். ம்.
ஃபஸ்ட்டு விஷயம் ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம போய் அந்த வீட்டில் போயிட்டு வாட்டரை செக் பண்ணி அவங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறோம்.
ம்.
இந்த வாட்ரு எப்படி கடின நீர் எப்படி மென்னீர் ஆகுதுன்னு அவங்களை டெமோ பண்ணி காமிக்கிறோம்.
ஓகே. ஆ.
அந்த டெமோ கஸ்டமர் ஃபீல் பண்ணணும். ஆமாம் சார் நீங்கள் பண்ணீங்க எனக்கு சாஃப்டாக இருக்குன்னு.
ம். ம்.
அது பண்ண உடனே அதுக்கப்புறம் அவங்க சேலுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ப்ராப்ளம் என்ன, எங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோம், எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்னு பார்த்து பண்ணுறது தான்.
ஓகே. சும்மா போனோம், மாட்டணும், வந்தோம் அப்படிலாம் இல்ல.
அதெல்லாம் கிடையாது சார். அப்படிலாம் பண்ணவே மாட்டேன் சார். நான் பார்த்துட்டு எங்களை பார்த்தீங்களா, நீங்கள் நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ, ஆ, ஆ. அவங்கள ஃபீல் பண்ண வச்சிடுறீங்க.
அவங்கள ஃபீல் பண்ண வைக்கணும். அவங்க பார்த்து எங்களுக்கு ஓகேன்னு சொன்னாங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
அப்படிதான்.
கண்டிப்பாங்க சார். ஸோ இது ஆக்சுவலாக வந்து இன்னும் என்னால் நம்ப முடியல. ஏன்னா வந்து ஒரு தண்ணி வந்து இந்த இதில் வந்து போகுது. இதுலேருந்து போகும்போது எப்படி அது வந்து சாஃப்டாக வந்து மாறுதுங்க சார்?
ஒன்றும் இல்லை சார், இது ஒரு டெக்னாலஜி தான்.
ஓகே.
நம்ம டெக்னாலஜி ரொம்ப டீப்பாக போகும்போது நம்ம சொல்லிடுறேன், சிம்பிளாக சொல்லிடுறேன் நான்.
ம். ம்.
இது வந்து அலாய் மெட்டல்.
ம். ஓகே.
இந்த அலாய் மெட்டலில் வாட்டர் பாஸ் ஆகுது சார்.
ஓகே.
இப்போது ஹார்ட் வாட்டர்ன்றது பாசிட்டிவ் அயன்ஸ்னு சொல்லுவாங்க.
ஆ.
இந்த பாசிட்டிவ் அயன்ஸ் இதில் வந்து பட்டவுடனே நெகட்டிவ் அயன்ஸாக மாறிடும்.
ம், ம். ம்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, பிரேக் பண்ணி அனுப்புகிறோம், நிறைய டெக்னாலஜி சொல்லுவாங்க.
ஓகே.
பிரேக் பண்ணுறன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாசிட்டிவ் அயன்ஸை நெகட்டிவ் அயன்ஸாக மாற்றுறது தான் பிரேக் பண்ணுறதுன்றது பேர்.
ம். ம், ம்.
அதை நீங்கள் என்ன தான் நெகட்டிவ் அயன்ஸாக மாற்றிட்டாலும் அந்த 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 மேக்னெட்டோ ஏதோ நம்ம வைக்கிற உள்ள பொருள் அதுக்கு இருக்கிற பவருக்கு ஏற்ற மாதிரி தான் 2 ஹவர் 4 ஹவர் 5 ஹவர் தான் அந்த தண்ணி நார்மல் வாட்டராக இருக்கும்.
ம். ம்.
சாஃப்ட் வாட்டர் இருக்கும், அதுக்கு திருப்பி நார்மல் வாட்டராக மாறிடும்.
ம். ஓகே.
பட் நம்ம இந்த ப்ராடக்ட் ஒண்டி தான், இந்த டெக்னாலஜி ஒண்டி தான் அந்த பாசிட்டிவ் அயன்ஸ் இதில் பட்ட உடனே நெகட்டிவ் அயன்ஸாக மாறி நேனாவாக உடஞ்சிரும்.
ம், ம். ம். ஓகே.
ஒன்ஸ் உடஞ்சிரும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா, புரியுற மாதிரி சொன்னால், கல்லுப்பு தூளுப்பாயிடும்.
ம், ம், ம்.
கல்லுப்பு தூளுப்பான போகிற திருப்பி கல்லுப்பாக மாறாது.
மாறாது.
அப்போ பிரேக் பண்ணி நேனா உடச்சதுக்கப்புறம் திருப்பி ரீபாண்டிங் சொல்லுவாங்க, அது பேர்.
ஸோ அதுதான் விஷயம். ஓகே. ஓகே.
திருப்பி ஒன்று சேர்ந்துருமான்னு கேட்பாங்க.
ஓகே.
3 மாதம் வரைக்கும் நம்ம தண்ணி அப்படியே வச்சுருந்தாலும் ஒன்று சேராது, ஒன்றும் ஆகாது.
ஆ, ஒண்ணும் ஆகாது.
நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சாஃப்ட் வாட்டர் தான் இருக்கும்.
ஸோ அப்போ பாத்திரம் கழுவுனா வெள்ளையாறது.
வெள்ளை சார், வெள்ளன்றது வந்து நம்ம இருக்கிறத எடுக்கல சார், உள்ளே இருக்க அந்த சால்ட்டை வந்து எடுக்கல, நம்ம ஹார்டை வந்து எடுக்கல, அதில் தான் இருக்குது.
ம், ம். ம்.
ஆனால் அந்த ஹார்ட்னஸோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கே போனாலும் இப்போது பாத்ரூம் டைல்ஸாக இருக்கும், டேப்பாக இருக்கும், எதில் இருந்தாலும் போய் ஒட்டிடும்.
ம்.
ஹார்ட்னஸோட வேலை போய் ஒட்டிடுறது தான்.
ம். ஆமா.
ஒட்டிடுச்சுன்னா டேப்போ ஸ்ப்ரிண்டில் எதுவாக இருந்தாலும் ஒட்டிடுச்சுன்னா கரோடாயிடும், கண்டமாயிடும்.
ஆமா.
பட் இது எங்கேயும் இது ஒட்ட விடாது. நீங்கள் சாதாரணமாக ஒரு லைசோல் ஏதோ போட்டு ஜஸ்ட் போட்டு அப்படி வாஷ் பண்ணிங்கன்னா அழுக்கு மாதிரி எல்லாம் வெளியில் வந்து ஒட்டாது.
ஓகே. ஆ, வந்துரும்.
அப்போ அதே தான் முடி கொட்டுறதும் அதே தான்.
ஓகே.
நம்ம முடியில போய் உட்காந்து வெள்ளை வெள்ளையாக உட்காந்து டேண்ட்ரஃப் சொல்லி வெள்ளை வெள்ளையாக உட்காந்துச்சுன்னா வேறு உடச்சிரும்.
ஆமா, ஆமா.
வேறு உடச்சுன்னா முடி அதுக்கப்புறம் வளராது.
ம், ம்.
இது அங்கே போய் ஒட்ட விடாது. அப்போ அந்த ப்ராப்ளம் நம்ம சால்வ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறதாங்க சார், இல்லை வந்து கமர்ஷியலாக இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு, ஸோ மோட்டர் பம்ப் அந்த மாதிரி இடத்துல கூட யூஸ் பண்ணலாங்களா?
ஓகே சார், நான் இப்போ அக்ரிகல்ச்சரை பற்றி சொல்லிடுறேன் சார். வீட்டுக்கு இண்டஸ்ட்ரியில் பற்றி நம்ம சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ஓகே. ஓகே.
அக்ரிகல்ச்சர் பற்றி சொல்கிறேன். இது அக்ரிகல்ச்சருக்கு எந்த இடத்துல யூஸ் பண்ணுறது நான் சொல்லிடுறேன்.
ஆ. ம், ம்.
இப்போ மெயினாக இது அக்ரிகல்ச்சருக்கு நம்ம ப்ராடக்ட் யூஸ் ஆகிறோம். வீட்டுக்கு போட்டது இல்லாமல் அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுறோம். அக்ரிகல்ச்சர் என்னென்னா சார், இப்போது 3 விதமான தண்ணி தான் அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணுவாங்க சார்.
ம். ம். ஓகே.
ஆற்று பாசனம், ஏரி பாசனம், வானம் பார்த்த பூமி. இது 3 தான் அக்ரிகல்ச்சருக்கு.
ம்.
இது மூணுமே பார்த்தீங்கன்னா மழை நீர் சம்மந்தப்பட்டது.
ஓகே. ம், ம்.
அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நெல் கொடுக்குறாங்கன்னு வைங்க, ஒரு ஏக்கருக்கு நெல்லுக்கு 35 மூட்டை வரணும்னா இந்த 3 விதமான தண்ணியில் போனால் 35 மூட்டை அவங்களுக்கு வரும்.
ம். ம். ம், ம், ம்.
அதே நம்ம போர் தண்ணி எடுத்து பண்ணோன்னா 18, 20, 22 தான் வரும்.
ம். வரும்.
இதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடிஷ்னலாக நிறைய அந்த உரம் அது இதெல்லாம் போட்டு அவங்க அதை வர வைப்பாங்க.
உரம் அது இதுன்னு. ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்தால் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டு.
ம். ஆமா, ஆமா.
ஆனால் நேச்சுரலாக அந்த இருக்கிற தண்ணியிலே வரணும், அதுதான் அதோட ஒரிஜினல்.
வரணும். ம், ம்.
இந்த எக்ஸ்பென்ஸ் எதுவும் இல்லாமல் இதனால அந்த நெல்லுக்கும் பாதிப்பு இல்லாமல் வரணும், அது ஒரிஜினலாக வரணும்.
தண்ணினாலேயே வரணும். ம். கண்டிப்பா.
இப்போ தண்ணி ஏன் வரல அப்படின்னா அடர்த்தியான தண்ணி, ஹார்ட் வாட்டர்னா அடர்த்தியான தண்ணி.
ஆ. ஓகே.
இந்த அடர்த்தியான தண்ணி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா பூமியில் இறங்காது, மேலோடே நின்று அப்படியே எவாப்ரேட் ஆகிடும்.
ம். ஓகே.
அப்போ நீங்கள் 100% தண்ணி கொடுக்கணும்னா 80% தண்ணி எவாப்ரேட் தான் ஆகும், உள்ளே இறங்காது.
ம். ம். இறங்காது.
இதே மழை தண்ணி மற்ற தண்ணிலாம் உள்ளே இறங்கும்.
இறங்கும். ம், ம்.
அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரிப் இரிகேஷன் பண்ணுறோம், சொட்டு நீர் பாசனம் பண்ணுறோம்.
ஓகே.
ஈரம் பண்ணிக்கிட்டே இருக்க வைக்கணும், அப்போ தான் அந்த வேரில் வெளிச்சம்.
ம். ஆமா.
நம்ம ப்ராடக்ட் என்ன பண்ணுதுன்னா மேஜிக்கில் ஒன்றும் இல்லை சார். இந்த அடர்த்தியான தண்ணியை அடர்த்தி இல்லாமல் பண்ண உடனே பூமியில் தண்ணி இறங்கிடும்.
ஓ! உள்ள இறங்கிருது.
பூமியில் தண்ணி இறங்கினோடனே வேர் ஈஸியாக தண்ணி எடுத்துக்கும்.
ஓகே.
வேர் நல்லா எடுத்துச்சுன்னா கிராப் நல்லா வரப்போகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ பாருங்க. ஸோ அப்போது நம்ம நினச்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் ஈடு எடுக்க முடியும்.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, இப்போ பிரேக்கிங் சிஸ்டம்லாம் நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இது இப்போ ஒரு இடத்துல பம்ப் செட் ஒரு இடத்துல இருக்கும், தண்ணி போய் சேர்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஏக்கரா வச்சுருப்பாங்க, லாங்கில் இருக்கும்.
ஆமாங்க. ஓகே.
அப்போ இங்கேருந்து
ம்.
அங்கே போகிறதுக்குள்ளே அது நார்மல் ஆகிடும்.
ம்.
ஆனால் நம்ம ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை.
ம்.
3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாம். எங்கே எடுக்கிறீங்களோ அது அந்த இடத்துல போய் சேர்ற வரைக்கும் சாஃப்ட் வாட்டராக தான் போகும்.
ம். சாஃப்டாக தான் போகும்.
அப்போ அந்தளவுக்கு போகும்போது அப்போ அக்ரிகல்ச்சர் எங்களுக்கு நாங்கள் போட்ட வரைக்கும் கஸ்டமர் சொன்ன என்னென்னா, நாங்கள் சாதாரணமாக நெல் அறுத்துட்டா திருப்பி 15 ஒரு மாதம் ஆகும், திருப்பி அது சேடை ஓட்டி அது தண்ணி ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நாற்று நடணுவாங்க.
ஓகே. ம். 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 ஓகே.
ஆனால் நம்ம நெல்லை அறுத்துட்டாங்கன்னா ஒரு வாரத்தில் திருப்பி அவங்க நெல்லை நடுவாங்க. ஏன்னா பூமி ஈரமாகவே இருக்கும், பூமி காயாது.
ஓகேலாம் ஈரமாகவே இருக்கும். ஓகே.
அப்போ அவங்க அடுத்தடுத்து அவங்க பண்ணிகிட்டே இருப்பாங்க.
Okay okay.
அப்போ அவங்களுக்கு அதுக்கு எதிர்பார்த்த மூட்டை கிடைக்கும், அவங்க நெல் கிடைக்கும்.
Super. ப்ராடக்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது என்னதுங்க சார் இது?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ ஃபில்டர் சார்.
ஓகே.
இந்த ப்ராடக்ட்டுக்கு முன்னாடி இந்த ஃபில்டர் போடுவோம்.
ஆ.
எதுக்காகனா இப்போ நிறைய பேர் வீட்டில் கல் மண் அந்த மாதிரி போர்லலாம் வரும்.
ஆமாங்க.
அந்த வீட்டுக்கு மட்டும் தான் ப்ரீ ஃபில்டர் தேவை.
ம். ம்.
மற்ற எல்லா வீட்டுக்கும் ப்ரீ ஃபில்டர் தேவைன்னா தேவை கிடையாது.
ம்.
இந்த ப்ரீ ஃபில்டரில் ஜஸ்ட்டு இது வாஷபிள் தான். இந்த இடத்துல போயிட்டு அந்த கல் மண் உட்காந்துரும். இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இப்படி வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி டைட் பண்ணிடலாம்.
ஓ! ஓகே. ட்ரை பண்ணிக்கலாம்.
ரிப்ளேஸ்மெண்ட்டு கிடையாது.
கிடையாது.
எதுவுமே நம்ம ப்ராடக்ட்டில் வந்து மாற்றணும்னு அவசியமே கிடையாது.
ஓகே.
எல்லாமே வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ ஃபில்டர் எதுக்காகனா கல் மண் போயிடக்கூடாதுக்காக அந்த ப்ரீ ஃபில்டர்.
ஓகே, ஓகே. ம். ஓகே.
மற்றபடி இதோட ப்ராசஸ் பெருசாக கிடையாது.
ம்.
உங்கள் வீட்டில் கல் மண் போரில் வருதுன்னா மட்டும் இந்த ப்ரீ ஃபில்டர் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த ப்ரீ ஃபில்டர் கூட தேவை கிடையாது.
ஓகே. அது வந்து நம்ம டேங்க்ல எட்டி பார்த்தாலே தெரியும். அப்படி கீழ ஒரு மாரி நின்றுருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த கல் மண் அப்படி நிற்கும்.
மண்ணு மாரி.
டேங்க் அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ. அத வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அந்த தெரிஞ்சுக்கலாம். அந்த வீட்டுக்கு தான் அந்த ப்ரீ ஃபில்டர் தேவைப்படும்.
ம். ஓகேங்க சார்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். 3 இடத்துல இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
அக்ரிகல்ச்சரை பற்றி கிளியராக சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கும் இண்டஸ்ட்ரீஸுக்கு அதுக்கப்புறம் கார் வாஷஸுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம்.
ம். ம். ஓகே.
இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 விதமான ப்ராடக்ட் இருக்குது.
ஓகே. ம்.
பேசிக்காக 3G Aqua plus, அதுக்கப்புறம் சூப்பர் 5G Aqua, அதுக்கப்புறம் 3G Aqua.
okay. okay.
இந்த 3 ப்ராடக்ட் இருக்குது.
ம். ம்.
இந்த 3 ப்ராடக்ட் எதுக்காகன்றது நான் லேட்டராக சொல்கிறேன்.
ம். ஓகே.
ப்ளஸ் இது பேசிக்காக இது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், இதுக்காக நான் சொல்கிறது.
ம்.
இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அலாய் மெட்டல் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அலாய் மெட்டல்னா நிறைய பேருக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனால் அது எப்படின்றத கிளியர் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன்.
ம்.
அலாய் மெட்டல்னா என்னன்னா 2 மெட்டல் சேர்ந்து அலாய்.
ஓகே.
இப்போ நம்ம ஆர்னமெண்ட்டில் கோல்டு காப்பர் சேர்க்குறோம்ல சார், கோல்டு ஒரு மெட்டல், காப்பர் ஒரு மெட்டல், ரெண்டுத்தையும் சேர்த்து அலாய் மெட்டல்.
ம். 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 ஆமா. ம். ம்.
இதில் வந்து 36 விதமான மெட்டலை மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த இதுல 36 மெட்டலுங்களா?
36 விதமான மெட்டலை மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க.
ஓ!
2 மெட்டல்ஸ் வந்து அலாய். ஆனால் எல்லாருமே அலாய் மெட்டல்னு சொல்லி முடிச்சிருவோம்.
ஓகே.
ஆனால் இதில் 36 டைப் ஆஃப் மெட்டலை மெர்ஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த 36 டைப் ஆஃப் மெட்டலை மெர்ஜ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா வாட்டர் பாஸ் ஆகிட்ட பிறகு பாசிட்டிவ் அயன்ஸ் நெகட்டிவ் அயன்ஸாக மாறி நெகட்டிவ் அயன்ஸ் நானோ பார்ட்டிகல்ஸாக உடஞ்சிருது.
ஓகே, ஓகே. ம். ம். ஆ. ம். ம். ம்.
இதில் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா redox technology, reduction plus oxidation, redox technology.
ம். okay. okay. ம்.
இந்த டெக்னாலஜிக்கு இந்த கம்பெனி வந்து 36 கண்ட்ரியில் பேட்டன்ட், ஆல்மோஸ்ட் 52 கண்ட்ரியில் சேல்ஸ் பண்ணுறாங்க.
ம். ஓகே. ஓ!
உலகம் ஃபுல்லாக ஒரே எம்ஆர்பி தான். எங்கள் கிட்ட வாங்கினா அதே எம்ஆர்பி தான், ஆஸ்திரேலியாவில் வாங்கினா அதே எம்ஆர்பி தான், அமெரிக்காவில் வாங்கினா அதே எம்ஆர்பி தான்.
ஆ. ஆ.
உலகம் ஃபுல்லாக ஒரே எம்ஆர்பி தான்
ஓ! சூப்பருங்க சார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு 52 நாடுகள்ல வந்து நீங்க சேல் பண்றீங்க.
சேல்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் சேல்ஸ் பண்ணல, நாங்கள் தமிழ்நாடு கேரளாக்கு டீலர்ஷிப் எடுத்திருக்கோம்.
ஓ! ஓகே. ஓகே.
மேனுஃபேக்சரிங் வந்து மத்திய பிரதேஷ் இண்டோர். நாங்கள் Tamil Nadu கேரளாக்கு நாங்கள் தான் சேல்ஸ் பண்ணுறோம்.
Okay, okay. ஓ! இங்க பாருங்க 52 நாடுக்கு வந்து இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
சூப்பரா இருக்கு. ஸோ 3த்துக்குமே 3 நேம் வந்து தனித்தனியா வச்சிருக்காங்க.
ஆமாம், தனித்தனியாக இருக்காங்க.
அந்த இது தண்ணியோட கெப்பாசிட்டிய பொறுத்து இருக்குது.
கெப்பாசிட்டியை பொறுத்து ப்ளஸ் டிடிஎஸை பொறுத்து அது ப்ராடக்ட் மாறும்.
மாறும். ஓகே.
இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால என்ன நன்மைகள்னு வந்து பார்த்தீங்கன்னா, பைப் லைனில் உப்பு கட்டாது சார்.
ம்.
பைப் லைனுக்குள்ளே எங்கேயுமே உப்பு கட்டாது.
ஓகே. ஓகே.
சோப்பு நல்லா நுரைக்கும். உப்பு தண்ணியில் வந்து சோப்பு நுரைக்காது, நல்ல தண்ணியில் சோப்பு நுரைக்கும்.
ம். ம்.
பேசிக் டிஃபரன்ஸே அதுதான்.
ஓகே.
உப்பு தண்ணியில் சோப்பு நுரைக்காது. ஸோ நம்ம ப்ராடக்ட் போட்டிங்கன்னா நல்ல தண்ணியில் சோப்பு நல்லா நுரைக்கும்.
ஓகே. ஓகே.
இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு பாத் ஃபிட்டிங்ஸில் ஒயிட் ஒயிட்டாக படியும். நம்ம அதுக்கு ஆசிட் ஊற்றி கழுவுவோம், இல்லை ஒரு கிளீனரை வச்சு கழுவுவோம், இல்லை ஒரு வெளியேருந்து ஒரு ஆளை கூட்டு வந்து வாஷ் பண்ணுவோம்.
ம், ம். ம்.
ஆனால் நம்ம ப்ராடக்ட் போட்ட பிறகு ஒயிட் வருமான்னு கேட்டிங்கன்னா 100% ஒயிட் வரும்.
ஓகே.
ஆனால் அதோட வேலையே செய்யாது.
ம்.
ஒயிட்டோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உப்போட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல போய் ஒட்டுச்சுன்னா வராது.
வராது.
ஸோ நம்ம ஆசிட் ஊற்றி கழுவணும், அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கெமிக்கல்ஸ் போட்டு கழுவ வேண்டியதாக இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம ப்ராடக்ட் போட்ட பிறகு அந்த ஒயிட் வந்து சும்மா லைசால போட்டு தொடச்சிங்கன்னா வந்துடும்.
ஆமா. வந்துரும்.
எப்பயுமே டைல்ஸ் புதுசாகவே இருக்கும், உங்கள் பாத் ஃபிட்டிங்ஸ் புதுசாகவே இருக்கும். அதுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ்னா ஜஸ்ட் வாஷ் பண்ணால் போதும், லைட்டாக இருக்கும், ஈஸி டு க்ளீன்.
ஆ, ஆ. கடினமா இல்லாம லைட்டா இருக்கனால ஈஸியா வந்துருது.
அதுதான் முக்கியமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற விஷயங்கள்.
ஓகே, ஓகே.
இது இல்லாமல் சார் நான் ஒரு புது வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த வாட்டர் யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும் போதே இந்த ப்ராடக்ட்டை போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணீங்கன்னா கிராக்ஸ் அதிகமாக வராது.
ஓகேங்க சார். ம். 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 ஓ!
இப்போ நார்மலாக ஒரு 10 by 10 வால் இருக்குது சார். நம்ம ஒரு 1000 லிட்டர் தண்ணி ஊற்றுறோம்.
ம், ம். ம், ம்.
ஹார்ட் வாட்டர் என்ன பண்ணுன்னா அந்த பிரிக்ஸோட ஹோல்ஸில் போய் மூடிடும்.
ஓகே.
ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், டெய்லி 1000 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிட்டு தான் இருப்போம்.
ம், ம்.
ஆனால் அதில் 300 லிட்டர் தண்ணி தான் அப்சர்வேஷன் ஆகும், மிச்சம் 700 லிட்டர் தண்ணி இவாப்ரேஷன் ஆகும்.
ம்.
ஸோ அந்த வாலுக்கு தேவையான தண்ணி உள்ளே போகாது.
ஓகே.
ஆனால் நம்ம ஊற்றிருப்போம், தண்ணி உள்ளே போகாது ஹார்ட் வாட்டராக இருக்கும்போது.
ம். ம், ம். ஆவியா போயிருது.
இதுவே ஆவியாக போய்டும், இவாப்ரேட் ஆகிடும்.
போயிரும்.
ஸோ நம்ம ப்ராடக்ட் போட்ட பிறகு யூஸ் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து பிரிக்ஸ் வரைக்கும் நல்லா போய் பாஸ் ஆகும்போது உங்களுக்கு கிராக்ஸ் அதிகமாக வரவே வராது.
ம். ஓகே. ம், ம்.
அதான் இந்த ப்ராடக்டோட சக்ஸஸ். இதை எப்படி டெஸ்ட் பண்ணலாம்னா கியூபிக்கல் ஸ்ட்ரென்த் டெஸ்ட்னு இருக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில்.
சூப்பருங்க சார். ம்.
3 கியூபாக போட்டு ஸ்ட்ரென்த் எடுத்தால் தெரிஞ்சிடும்.
ஓகே. ஓகே.
பிஃபோர் வாட்டர் நார்மல் வாட்டரில் 3 கியூப் போட்டாங்க, கலவை போட்டு 3 கியூப் கலந்துட்டாங்க.
ஓகே.
நம்ம வாட்டரில் 3 கியூப் கலந்துட்டாங்க.
ம், ம்.
ஸ்ட்ரென்த் வச்சு அடிச்சாங்கன்னா பிஎஸ்ஐன்னு சொல்லுவோம்.
ம்.
என்ன ஸ்ட்ரென்த்தில் அது உடையுது.
ஓகே.
இது வந்து அதிகமான ஸ்ட்ரென்த்தில் நம்ம ப்ராடக்டோட கியூப் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணும்.
ஆ, ஆ. ம். ஓகே.
நார்மல் வாட்டரோட கியூப் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணாது. அது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஓகே.
இது 10 years warranty plus guarantee இருக்கனால கன்ஸ்ட்ரக்ஷனை யூஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கும் ஆல்ரெடி யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதுக்கு அடுத்தது எங்கே யூஸ் ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஸ்பேசஸ்.
ஓகேங்க சார். ஆமாங்க.
கமர்ஷியல்னா இண்டஸ்ட்ரீஸு. அங்கே வந்து பெரும்பாலும் பாயிலிங் டவர்ஸ், கூலிங் டவர்ஸ் இல்லாமல் ஒரு இண்டஸ்ட்ரி இருக்காது.
ம்.
மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி எல்லாமே பாய்லர்ஸ் அண்ட் கூலிங் டவர்ஸ் இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அந்த கூலிங் டவர்ஸ் ப்ராசஸ் என்னன்னா ஒரு வாட்டரை வந்து கூல் டவுன் பண்ணணும்.
ம், ம்.
கூல் டவுன் பண்ணுறதுக்கு தான் அந்த வாட்டரை அனுப்புகிறோம். அந்த மிஷினை கூல் டவுன் பண்ணணும்.
ஓகே.
ஸோ டியூப்பில் வந்து அந்த வாட்டர் பாஸ் ஆகும்.
ம், ம். ஓகே.
பாஸ் ஆகிட்டு சர்க்குலேஷன் மோடில் தான் பாஸ் ஆகும். ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு அதை வெளியே அனுப்ப மாட்டாங்க.
ம், ம். ம்.
திருப்பி அந்த வாட்டர் சம்புக்கு அனுப்புவாங்க. திருப்பி இதே வாட்டர் தான் உள்ளே அனுப்புவாங்க.
ஓகே.
அப்போ ஒன்ஸ் ஒரு தடவை பாஸ் ஆகிட்டு வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக டிடிஎஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
இப்போ சம்பில் இருக்க தண்ணி ஒரு 1000 டிடிஎஸ் இருக்குது, இல்லை ஒரு 300 டிடிஎஸ் தான் இருக்குன்னா ஒரு தடவை சர்க்குலேஷன் ஆகி வெளியே வரும்போது 800 டிடிஎஸ்ஸாக மாறிடும், டபுள் ஆகிடும்.
ம், ம். ஓகே. டபுள் ஆயிடுது.
திருப்பி ஒரு தடவை சர்க்குலேஷன் பண்ணும்போது 1500 டிடிஎஸ்ஸாக மாறிடும்.
ம்.
திருப்பி ஒரு தடவை சர்க்குலேஷன் பண்ணும்போது 4000 டிடிஎஸ்ஸாக மாறிடும்.
இன்கிரீஸ் ஆயிட்டே தான் போகுது.
இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு 5 தடவை சர்க்குலேஷன் பண்ணாங்கன்னா 4000 டிடிஎஸ் வரைக்கும் வரும்.
ம்.
ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க, நான் சாஃப்ட் ரன் பண்ணி சாஃப்ட் பண்ணிட்டேன் வாட்டரை.
ம், ம்.
ஃபர்ஸ்ட் வாட்டர் தான் சாஃப்ட் வாட்டர், செகண்ட் வாட்டர் திருப்பி ஹார்ட் வாட்டர் தான் கூலிங் டவர்ஸில்.
ம், ம். ம், ம்.
ஸோ நம்ம ப்ராடக்ட்டை அந்த கூலிங் டவர்ஸோட பிஃபோரில் போட்டால் எப்போ எப்போல்லாம் எடுக்கிறாங்களோ அப்பப்போலாம் சாஃப்ட் ஆகும்.
ஓகே. சாஃப்ட் ஆகும்.
ஸோ உங்களுக்கு பாயிலிங் டவர்ஸ், கூலிங் டவர்ஸ் எங்கேயுமே பைப் லைனில் ஸ்கேல் ஃபார்மேஷனே ஆகாது. நம்ம ப்ராடக்ட் போட்டால் பைப் லைனுக்குள்ள ஸ்கேல் ஃபார்மேஷனே ஆகாது.
ஓகே, ஓகே.
ஏன் பைப் லைனுக்குள்ள ஸ்கேல் ஃபார்மேஷன் ஆகாதுன்னா எல்லா இடத்துலையும் running water, Stagnation water கிடையாது.
ம், ம். okay.
ஸ்டாக்னேஷன் வாட்டர் ஒரு இடத்துல நீர் தேங்கி நிற்கிறது.
ம், ம்.
நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது தேங்காத இடமா சுற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எங்கேயுமே ஸ்கேல் ஃபார்மேஷன் ஆகாது.
ஓகே.
இந்த டைல்ஸு பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் சொன்னேன்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் தண்ணி பட்டு காயிற இடம்.
ஓகே. ஆமா, ஆமா.
காயிற இடத்துல மட்டும் தான் வெள்ளை படியும், அதுவும் தொடச்சா போயிடும்.
ம், ம். ஓகே. ம்.
காயாத இடத்துல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்க இடத்துல வெள்ளையே படியாது.
படியாது.
ஏற்கனவே பைப் லைனில் உப்பு இருந்தாலும் எடுத்துகிட்டு வரும்.
எடுத்துட்டு வந்துரும்.
ஆமாம், பழைய உப்பையும் எடுத்துகிட்டு வரும் நம்ம ப்ராடக்ட்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார்.
அதுதான் இந்த பாயிலிங் டவர்ஸ், கூலிங் டவர்ஸில் யூஸ் பண்ணுறது.
ஓகேங்க சார். ஸோ இப்போ வந்து நம்ம நிறைய இடத்துல இப்போ பைக், கார்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க.
Yes
ஸோ அங்கே வந்து என்னென்னா கமர்ஷியல் வாட்டர் வந்து போர் போட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க.
yes sir,
so அப்போது அதுலேயுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து உப்பு தன்மை இருக்குது.
yes
இதனால வெஹிக்கிள்ஸ் வந்து பாதிக்கப்படும்.
கரெக்ட்.
உப்பு கரை வந்து அந்த மாதிரி வந்து வர வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, ரஸ்ட் வரும், எல்லாமே இதில் இருக்குது.
ரஸ்ட்டு வரும். ஸோ இதை எப்படி தவிர்த்துக்கலாங்க?
ஓகே, இப்போ கார் வாஷ் கம்பெனிக்கே நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். இப்போ மகேந்திரா ஷோரூம் கோயம்புத்தூரில், வோல்க்ஸ்வேகன் ஷோரூம், இந்த ஷோரூம்ஸ்க்குலாம் நம்ம கொடுத்துருக்கோம் கார் வாஷ் ஷோரூம்ஸுக்கு.
ம். ம்.
இந்த கார் வாஷ் ஷோரூம்ஸில் என்ன ப்ராப்ளம் ஆகும்னா, ஃபஸ்ட்டு அவங்க தண்ணியை வந்து காரில் விடும் போது அந்த ஒயிட்டு போய் ஒட்டிக்கிட்டு வராது.
ஓகே. ம், ம்.
நம்ம என்னதான் அவங்க தொடச்சாலும் பண்ணாலும் வராது.
ம்.
ஒரு கெமிக்கலை போட்டு அதை எடுப்பாங்க அந்த ஹார்ட்னஸை.
ம், ம், ம்.
இப்போ நம்ம ப்ராடக்ட் போட்ட பிறகு அவங்க கார் க்ளீன் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஜஸ்ட்டு கார் க்ளீன் பண்ணிட்ட பிறகு துடைக்கிறாங்க பார்த்தீங்களா, துடைக்கும் போது ஒயிட் எல்லாம் வந்துடும்.
ஆமா. ஓகே.
அப்போ அவங்களுக்கு வந்து இந்த ஒயிட்டு தான் பிரச்சனை. அந்த ஒயிட் வந்து கிளாஸில் போய் ஒட்டுறதும் அந்த ஸ்டெயின்ஸ் மாதிரி இருக்க தான் பிரச்சனை.
ஓகே.
நம்ம ஸ்டெயின்ஸ் தொடச்சா போயிருன்றனால கார் வாஷ் பண்ணிட்டாங்க, சோப்புலாம் போட்டு வாஷ் பண்ணிட்டாங்க, தேர்டாக திருப்பி தண்ணி ஊற்றுவாங்க.
ம். ம், ம். ம், ம்.
ஊற்றிட்டு கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வைப் பண்ணுவாங்க ஒரு ஆளை வச்சு.
ஓகே.
அப்படி வைப் பண்ணும் போது எங்கேயுமே அந்த ஒயிட் இருக்காது.
இருக்காது.
அப்போ ஒயிட் இருக்காதனால அவங்களுக்கு பெரிய லாபம். இதுக்காக கார் வாஷ் கம்பெனி என்ன பண்ணுறாங்கன்னா ஆர்ஓ பிளான்ட் வச்சு தான் காரே வாஷ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த ஆர்ஓ பிளான்ட்ல முக்கியமான விஷயம் என்னன்னா வாட்டர் வேஸ்டேஜ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி இருக்குது, மெயின்டெனன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம். கண்டிப்பா.
இதில் மெயின்டெனன்ஸ் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, வாட்டர் வேஸ்டேஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஸோ இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது கார் வாஷுக்கு நல்லபடியாக யூஸ் ஆகும்.
ம், ம். ஸோ இப்போ போர் தண்ணி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆர்ஓ தண்ணியாவும் யூஸ் பண்றாங்க. அதாவது குடிக்கிறதுக்கு.
குடிக்கிறதுக்கு
அப்போ நம்ம ஆர்ஓ இல்லாம இத அப்படியே டைரக்ட்டா குடிக்கலாமா? உப்பு கக்காதா?
அதுதான் நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் இருக்குது.
ஆ. ஓகே.
என்ன கேள்வினா, இந்த ப்ராடக்ட் போட்டால் டிடிஎஸ் குறையுமா, ஹார்ட்னஸ் குறையுமா, டேஸ்ட் மாற்றுமா அப்படின்ற கேள்விகள் இருக்குது.
ஆ. ம்.
இந்த ப்ராடக்ட் போட்டிங்கன்னா ஆர்ஓ ப்ராடக்டே போட வேணாமா அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது.
ம், ம். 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 ஓகே.
இந்த ப்ராடக்ட் போட்டாலும் ஆர்ஓ போட தான் செய்யணும்.
ம்.
ஆர்ஓ வந்து குடிக்கிறதுக்கு, இது வந்து புழங்குற தண்ணிக்கு, ஒன்லி ஃபார் யூட்டிலிட்டி பர்பஸ், பாத்திங்க்கு, வெஷல் வாஷிங்க்கு, துணி துவைக்கிறதுக்கு, அதுக்கு தான் இந்த ப்ராடக்டே தவிர இது டேஸ்ட் மாற்றாது, டிடிஎஸை குறைக்காது, உப்பையும் குறைக்காது.
ம். ம். ஓகே. ஓகே. ஓகே.
ஏன்னா நம்ம உப்பை எடுக்கலை, உப்பை உடைக்கிறோம்.
ம்.
அதான் அந்த டெக்னாலஜி.
உடைக்கிறீங்க.
இது நம்ம சாஃப்ட் வாட்டர் தான், இது ஒன்லி ஃபார் புழங்குற தண்ணிக்காக மட்டும்தான்.
ஓகே. ஓகே. இப்போ கார்ப்பரேஷன் தண்ணியே பார்த்தீங்கன்னா, சில டைம்ல மழை பெஞ்சா கலங்கலா வரும். அந்த கலங்கல் தண்ணி அந்த மஞ்சளா வரும்ல, அதெல்லாம் வந்து சரி பண்ணிருமா?
இல்லை, இந்த ப்ராடக்ட் வந்து மஞ்சள் தண்ணிக்கோ கலங்கல் தண்ணிக்கோ காவி தண்ணிக்கோ கிடையாது.
ஆ. ஒன்லி வந்து ஹார்ட் வாட்டர உங்களுக்கு லேசாக்கிறது.
ஒன்லி வந்து ஆமாம் ஹார்டு ஆமாம் ஹார்டு வாட்டர்ன்றது கிளியராக சொல்லணும்னா தண்ணி வெள்ளை வெள்ளையன்னு தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி.
அந்த வெள்ளை தண்ணி தான் பிரச்சனையே. இந்த மஞ்சள் தண்ணியாக தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிடும் தண்ணி மஞ்சளாக இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஓகே. ம், ம், ம்.
சாக்கடை தண்ணி தான் மிக்ஸாக இருந்துச்சுன்னா ஸ்மெல்லு தெரிஞ்சிடும் சாக்கடை தண்ணி மிக்ஸாக இருக்குன்னு.
ம். ஆமா.
இந்த ஹார்டு வாட்டர் தான் கண்டே பிடிக்க முடியாது. தண்ணி வெள்ளையாக இருக்கும், கிறிஸ்டல் கிளியராக இருக்கும், சப்ப தண்ணின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த சப்ப தண்ணிக்கு தான் அந்த ப்ராடக்ட்டே தவிர காவி தண்ணிக்கோ சீவேஜ் வாட்டருக்கோ இந்த ப்ராடக்ட் கிடையாது.
ம். ஓகே, ஓகே. ம்.
அதுக்கும் எங்ககிட்ட ஃபில்ட்ரேஷன் இருக்கு.
ஓகே.
ஆனால் இந்த ப்ராடக்ட் அதுக்கு உண்டான ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் கிடையாது.
ஓகே. அப்போ கமர்ஷியல்ன்றப்போ நம்ம கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை அந்த மாதிரி இதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்ட். கோழி பண்ணையில் என்ன பிரச்சனைனா ஹார்டு வாட்டர் ஆக்கும்போது அந்த கோழியும் ஆடும் குடிக்கிறதுக்கு சிரமப்படும்.
ம்.
அதுக்கு நம்ம ஆர்ஓ வாட்டரும் கொடுக்க முடியாது, அது குடிக்கவும் செய்யாது.
ம். ஓகே.
ஸோ இந்த தண்ணியை நம்ம உப்பை உடைக்கிறனால அது ஈஸியாக இன்டேக் பண்ண ஆரம்பிக்கும்.
ஆ.
ஏன்னா அடர்த்தியான தண்ணியை கஷ்டப்பட்டு குடிக்கிறதுக்கும் அடர்த்தி இல்லாத தண்ணி அது ஈஸியாக குடிக்கும்.
ஓகே. ம். ம்.
அப்படி தண்ணி நிறையா குடிச்சிச்சினாலே வெயிட் கெயின் அதிகமாகும்.
ம், ம்.
அந்த வெயிட் கெயினில் தான் அவங்களுக்கு தேவை.
நல்லா. கண்டிப்பாங்க.
உடல் எடை கூடணும், பேதி போகக்கூடாது.
கண்டிப்பா.
அந்த விஷயங்கள்லாம் தண்ணினால ஆகும்.
ம். ஓகே.
தண்ணி குடிச்சா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது.
ஓ! அப்போ கோழி பண்ணைக்கு யூஸ் பண்ணுறதுனால கோழியுமே நல்லா வெயிட் போடுங்கிறீங்க.
வெயிட் கிலோ ஏறுறது தான் இதோட விஷயமே மெயின்.
செமங்க பிரதர். ஸோ ஃபைனலாக ஒரு டெமோ ஒன்று பார்த்துடலாங்களா?
எஸ்,
ஏன்னா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
டெஃபினட்டாக நீங்கள் டெமோ, ஏன்னா நாங்கள் கஸ்டமருக்கு டெமோ காட்டாமல் வைக்கிறது இல்லை. ஸோ உங்களுக்கும் டெமோ காட்டாமல் விடுறது இல்லை.
ம்.
இன்றைக்கி உங்களுக்கு டெமோ காட்டுறோம், நீங்கள் பாருங்கள்.
கண்டிப்பாக. ஓகே சார், இப்போ மேலே வந்திருக்கோம், என்ன பண்ண போகிறீங்க?
சார் ஃபஸ்ட்டு வந்து எப்படி டெமோ பண்ணால் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு காமிக்கிறதா.
ம்.
இதை தான் நம்ம கஸ்டமர் வீட்டில் போய் பண்ண போகிறோம். அதை நாங்கள் இப்போ காமிக்க போகிறோம்.
ஓகே. ஓகே.
ஃபஸ்ட்டு வந்தோன்னா நம்ம டிடிஎஸ் செக் பண்ண போகிறோம்.
ஓகே. அதாவது டிடிஎஸ்ன்றது தமிழ்லேயும் சொல்லிடுங்க, ஏன்னா வயசானவங்களும் பார்ப்பாங்க, இங்கிலீஷ் படிக்க தெரியாதவங்களும் பார்ப்பாங்க.
பேசிக்காக வாட்டரில் இல்லை வாட்டரில் வந்து எவ்வளோ டிடிஎஸ்னு உப்புத்தன்மை எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு அப்படி சொல்லிடலாம்.
உப்புத்தன்மை. ஓகே.
ஃபஸ்ட்டு ரொம்ப கிளியராக வேணும், உப்புத்தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே. Okay, okay.
But பேசிக்காக எல்லாருக்கும் வந்து இந்த டிடிஎஸ் செக் பண்ணதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் டிடிஎஸ் பிஃபோர் செக் பண்ணிடுறீங்க, ஆஃப்டர் எங்களுக்கு காமிக்க மாட்டீங்களேன்னு ஒரு கொஸ்டின் வருது.
ம். ம். ம்.
பட் டிடிஎஸ் செக் பண்ணுறது பிஃபோர் ஆஃப்டர் காமிக்கிறது கிடையாது.
ம்.
எவ்வளோ ஹார்ட்னஸ் டிடிஎஸ் இருக்குதுன்னு செக் தெரிஞ்சுக்கிறதுக்கு தெரிஞ்சுதான் நம்ம ப்ராடக்ட்டை டிசைன் பண்ணணும்.
ஓகே.
உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு காமி, ஏன்னா ரொம்ப லோ டிடிஎஸ்ஸாக இருந்தாலும் போட வேண்டிய அவசியமே கிடையாது.
அதாவது ஈஸியாக சொல்லணும்னா உப்பு தன்மைங்க. இப்போது பீச் ஓரத்தில் ஒரு வீட்டில் இருந்து போர் தண்ணி எடுக்கிறாங்கன்னா அங்கே கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், சரிங்களா? ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே இருக்கும், தோட்டத்தை ஒட்டி இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் தண்ணி. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து மீடியமாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ராடக்ட் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? இதில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் வந்து வேலை செய்யும். இதுதான் விஷயம், சரிங்களா?
அதுக்காக டிடிஎஸ் வந்து பார்த்தலாம் சார். இப்போ எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சு.
ஓகே. ஸோ இப்போ உப்புத்தன்மையை வந்து செக் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தால் எப்படி தான் செக் பண்ணுவாங்க பார்த்துங்க.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் செக் பண்ணுவோம் சார். சார் 910 இருக்குது, 910 இருக்குது.
உப்புத்தன்மை செக் பண்ணுறாங்க. இது எப்படின்னா ஜாஸ்தி தான்.
இங்கே உப்பு ஜாஸ்தி தான், 910 இருக்குது.
ஓகே.
700க்கு மேலே போச்சுனாலே அது ஹார்டு வாட்டர்.
ஓ, 700க்கு மேலே அந்த
இதை
போச்சுனால 500 600 மேலே போயிடுச்சுனாலே அது ஸ்டார்டிங் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
கவுண்டிங் இருந்தாலே அதிகமான உப்புத்தன்மை இருக்கக்கூடியது தான். ஓகே, ஓகே.
இப்போ 910 1000 கிட்ட வந்துருச்சு. ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம டெமோ பண்ண போகிறோம்.
ஓகே.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள் சார், தம்பி ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க சார்.
ஆ,
நீங்கள் கை வாஷ் பண்ணுங்கள் சார்.
கை கழுவுவா?
கை கழுவுங்க,
நார்மலாக கை
ஓகே.
நார்மலாக கை கழுவுங்க.
ரெண்டு நல்லா கழுவி.
சரி.
ஓகே, கை கழுவுறேன்.
இந்த இப்போ சோப்பு எடுத்து ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் பண்ணணும். இது எதுக்குன்னா சார், ஃபஸ்ட்டு உங்கள் கையில் இருக்க அழுக்கெல்லாம் நம்ம வெளில எடுக்கிறோம்.
ஓகே.
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்கன்றதுனால ஒரு அழுக்கெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடுறோம்.
ஓகே. ஓகே.
இப்போ ஃபஸ்ட் டைம்
ஓகே.
ஓகேங்களா?
காட்டுறது அப்படியே கேமராவில் காமிச்சு.
காமிச்சிருங்க. இந்த நுரையை பார்த்துங்க சார். ஓகேங்களா?
இதான் ஃபஸ்ட் டைம் வரணும்.
ஓகே
செகண்ட் டைம் இதே வாட்டர் தான் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணுறீங்க.
ஓகே. இதே தண்ணியில்.
இதே தண்ணியில் தான்.
இதே தண்ணியில் தான் ஃபஸ்ட்டு அழுக்கு எடுத்துடுறோம். ஓகேங்களா?
ஓகே
இப்போ ஹேண்ட் இதுதான் ஒரிஜினலாக உங்கள் தண்ணி நல்லா கை நல்லா இருக்கும்போது ஹேண்ட் வாஷ் பண்ணுறோம்.
இப்போ திருப்பி செகண்ட் டைம் வந்து
ஏன்னா நம்ம பண்ணிட்டோம்னா ரெண்டாவது நீங்கள் பண்ணோன்னே நுரை வந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
அப்போல்லாம் இருக்கக்கூடாது. கையை க்ளீன் கையில் எப்படி நுரை இருக்குதுன்னு. இப்போ செகண்ட் வாஷ் பண்ணிட்டீங்க.
ம் ம்.
இப்போ இந்த நுரையும் நீங்கள் பார்த்துங்க, இந்த நுரையும் நீங்கள் பார்த்துங்க சார்.
ஓகே
ஓகேங்களா? இப்போ நான் கண்டிஷனரில் தண்ணி தரேன்.
ஓகே.
இதில் நீங்கள் கை வாஷ் பண்ணுங்கள்.
இப்போ இந்த இதில் நம்ம பண்ணுறோம்.
இதில் நீங்கள் கை வாஷ் பண்ணுங்கள். நல்லா ஃபுல்லாக கை வாஷ் பண்ணுறேன்.
தேர்ட் டைம் தான் கண்டிஷனர் வாட்டர்.
ஃபுல்லாக கை வாஷ் பண்ணுறேன். வாஷ் பண்ணிட்டீங்களா?
ஓகே, ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டேன்.
இப்போ இப்போ கொடுங்க.
இன்னும் கொஞ்சம் வாஷ் பண்ணிங்க சார், இன்னும் கொஞ்சம் பழைய தண்ணி இல்லாத அளவுக்கு வாஷ் பண்ணி.
ஆ
ஓகேங்களா? இப்போ இந்தாங்க, இந்த சோப் எடுத்துங்க.
ஓகே.
இப்போ ரப் பண்ணுங்கள் சார். இப்போ நுர வித்தியாசத்தை பாருங்கள்.
ம்.
தெரியுதுங்களா?
அந்த ரெண்டு தடவை போட்டதுக்கும்
தேய்க்கும் போது நல்லா இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தேர்ட் டைமுக்கும்
தேய்க்கும் போது நல்லா இருக்கா?
சாஃப்டாகவும் இருக்குது.
சாஃப்டாக இருக்கா? இல்லை நான் சொல்கிறேன், நீங்கள் தான் சொல்லணும். நான் சொல்கிறேன்னு சொல்லி இப்போ இதில் கை வாஷ் பண்ணுங்கள்.
இல்லை இல்லை இல்லை, சாஃப்ட்.
கை ஃபுல்லாக சோப் எடுத்துருங்க.
ஓகே,
சோப் ஃபுல்லாக போனோன்னே இதெல்லாம் சோப் எடுத்தோடனே ரெண்டு கை தண்ணி மேலே வச்சு தேய்ங்க சார்.
அதே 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 தான் அதே தண்ணியில் தேய்ங்க சார், தேய்ங்க
தண்ணி மேலே வச்சு தேய்ங்க. அது தண்ணியில் பட்ட மாதிரி தேய்ங்க. அப்படி தேய்ங்க. தேய்க்கிறீங்களா?
அது சாஃப்டாக இருக்குது.
போதா சார்? இப்போ இதில் தேய்ங்க.
ஓகே.
கை பிடிக்குதா?
ஓ, இது பிடிக்குது.
ஓகே. இப்போ இதில் தேய்ங்க. கையை ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிருங்க.
ஓ, செம சார், நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது.
நல்லா தெரியுதுங்களா? ஓகே, க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு கர்ச்சிப் எடுத்து கை தொடைங்க.
ஓகே. சும்மா நம்ம வந்து வீடியோக்காக நான் சொல்லலைங்க. நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இதே மாதிரி தான் டெமோக்கு வந்து காமிப்பாங்க.
நீங்கள் கர்ச்சிப் எடுத்து,
நீங்கள் பார்த்து ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணதுக்கப்புறமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம். இப்போ லாஸ்ட்டாக அவர் ஒன்று சொல்லுவார், அது அவர்கிட்டே கேளுங்க. நாங்கள் வந்து இல்லை, ஃபுல்லாக கை தொடச்சிருங்க.
ஓகேங்க சார்.
நல்லா தொடச்சிருங்க. உள்ள வெட்டே இருக்கக்கூடாது, ட்ரை ஆக்கிடுங்க.
ஓ, ஃபுல்லாக ட்ரை பண்ணிடவா?
ஆமாம், ட்ரை பண்ணிவிடுங்க. ரெண்டு கையும் ட்ரை பண்ணுங்க.
ஓகே.
ட்ரை பண்ணிட்டீங்களா சார்?
ஆ,
இப்போ ரெண்டு கை இப்படி பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது?
சாஃப்டாக இருக்குது. நல்லா வந்து குழந்தையோட தோல் மாதிரி இருக்குது.
உங்கள் கை இது வரைக்கும் இந்த சாஃப்ட்டை பார்த்து குழந்தையோட தோல் மாதிரி இருக்குங்களா?
ஆ.
இந்த ஃபீலை வந்து கஸ்டமர்கிட்ட நம்ம காமிக்கணும். அப்போது இந்த வாட்டர் எப்படி இருந்தது பார்த்தீங்களா?
ம் ம் ம்.
இப்போ இது பண்ணும்போது இந்த சாஃப்ட் ஃபீலிங் தான் கஸ்டமர்கிட்ட காமிக்கணும். நான் ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அது உங்ககிட்ட காமிச்சுமா?
ஓகே ஓகே.
இதுதான். இப்போ நம்ம இதில் எங்கேயும் மேஜிக்கில் எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம எதுவும் கிடையாது. என்ன தண்ணி வச்சு தான் அவங்க தண்ணி, இந்த தண்ணி 365 நாள் இதே மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
கஸ்டமர் வச்சு தான் நம்ம டெமோவே காமிக்க போகிறோம். இப்போ இதே மாதிரி அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு ஒன்று போட்டால் போதுமா?
இல்லை சார், அவங்களுக்கு ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு ஒரு ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. சில இடத்துல மீட்டர் போட்டு லைன் கூட எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்ட்டு அந்த மீட்டர் போகிற இடத்துல இதை ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
ஆ. ம் ம்.
அப்போ அவங்களுக்கு போகிற தண்ணியெல்லாம் சாஃப்ட் வாட்டர் போடும்.
ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா எல்லாரும் ஒன்று சேருவாங்களான்னு சொல்ல முடியாது.
ஓகே.
10 பேர் இருக்காங்கன்னா 2 பேர் தான் ஒன்று சேர, 4 பேர் சேர மாட்டாங்க.
ஆ, அதனால்.
அந்த 2 பேருக்கு தேவையான போட்டலாம்.
ஆமாம். ஸோ
மொத்தம் எல்லாரையும் கூப்பிடணுன்ற அவசியம் இல்லை. இதில் ஒரு நல்ல இந்த ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
சூப்பர். ஸோ இதேமாதிரி பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வேணாலும் உங்களுக்கு போட்டு கொடுக்குறாங்க.
ஓகே,
ஸோ இந்த மாதிரி தனியாக வீடு இருந்தாலும் போட்டு கொடுக்குறாங்க. கமர்ஷியல், கோழி பண்ணை எல்லாத்துக்குமே அந்த யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார், பார்த்துடலாம் சார்.
ஸோ இது ப்ரைஸை பார்த்துடலாங்களா? இப்போ டெமோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்து கேட்டுடலாம். ஸோ ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுக்குறாங்க சார்?
சார் டெமோ நீங்கள் பார்த்தீங்க, டெமோ எப்படி இருந்துச்சு?
ஆமாம், உண்மையிலே இன்னும் சாஃப்டாக தான் இருக்கு கை.
சாஃப்டாக தான் இருக்கு. ஓகே சார்,
ஆமாம், நல்ல ஒரு பஞ்சுக்குள்ளே கையை விட்ட மாதிரி இருக்குது.
Okay thanks. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 3 ப்ராடக்ட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், 3G Aqua plus, super 5G Aqua, 3G Aqua.
ம்.
இப்போ நம்ம டிடிஎஸ் மீட்டர் வச்சு காமிச்சோம். அந்த டிடிஎஸ் எதுக்கு செக் பண்ணோம்னா அது ஹார்ட் வாட்டரா இல்லையான்றதுக்காக தான் டிடிஎஸ். மற்றபடி நம்ம ப்ராடக்ட் டிடிஎஸை குறைக்காது.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ டிடிஎஸை பேஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட்ஸ் மாறும்.
ஓகேங்க.
இப்போ ஒரு 1000 டிடிஎஸ்குள்ளே இருந்தால் 3G Aqua ப்ளஸ்ன்ற ப்ராடக்ட்டே போதும்.
ம் ம்.
1000லேருந்து 4000 டிடிஎஸ்ஸாக இருந்தால் சூப்பர் 5G Aqua இந்த ப்ராடக்ட்டு.
ஓ ஓகே.
4000க்கு மேலே போயிடுச்சு 40,000 TDS வரைக்கும் தான் 3G அக்வான்ற இந்த ப்ராடக்ட்.
ம். ம்.
இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச்சு தான்.
ஓகே.
இப்போ கையில் இருக்க மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச்சு தான்.
ஹாஃப் இன்ச்சு தான்.
ஆனால் 1000 TDSக்குள்ள தான் இந்த ப்ராடக்ட்டு, 4000 TDS வரைக்கும் தான் இந்த ப்ராடக்ட்டு, 40,000 TDS வரைக்கும் தான் 3G அக்வான்ற ப்ராடக்ட், இந்த கையில் இருக்க ப்ராடக்ட்.
ம். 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 ஓகே, ஓகே. ஓகே.
ஸோ இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச்சு 17,700, 17,700.
ம். ஓகே.
இது வந்து 29,500 half inch, same half inch 29,500.
ம். ம். ம்.
இந்த மூணுமே வீட்டுக்கு போதுமானது.
ஓகே.
ஒரு 2000 லிட்டர் 3000 லிட்டர் தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 1 இன்ச்சு பைப்பு தான் அவங்க வீட்டில் இருக்குன்னா ஹாஃப் இன்ச்சு ப்ராடக்டே போதுமானது.
ம். ஓகே. ம். போதும் தான்.
ஸோ இது இல்லாமல் அவங்களுக்கு வீட்டில் டஸ்ட்டு வருது அப்படின்னா ப்ரீ ஃபில்டர்
ம். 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 ஓகே. இது எக்ஸ்ட்ரா வாங்கிக்கணும்.
எக்ஸ்ட்ரா வாங்கிக்கணும். இது வந்து 2500 ப்ரீ ஃபில்டர் மட்டும்.
ம். ஓகே. ம்.
உங்ககிட்ட பிளம்பர் இருக்காங்கன்னா நீங்களே இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம்.
ம்.
எங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
எங்களை நீங்கள் எதுக்கு எதிர்பார்க்கணும்னா டெமோக்காக மட்டும் தான் எதிர்பார்க்கணும், இன்ஸ்டாலேஷனுக்கு எங்களுக்கு எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே. ம்.
இல்லை சார் நீங்களே பண்ணி கொடுங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
ம்.
இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா.
எக்ஸ்ட்ரா வரும்.
ஆமாம், இது
ஓகே. ஓகேங்க சார். ஸோ இப்போ இது ஹெவியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறது?
எஸ் சார். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் இன்ச் நான் காமிச்சேன்.
ம்.
இது 2 இன்ச்சு. இப்போ ஒரு அக்ரிகல்ச்சர் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு தான் இருக்கும்.
ம்.
இப்போ கமர்ஷியல் பாயிலிங் டவர்ஸ் கூலிங் டவர்ஸாக இருந்தால் 2 இன்ச்சு.
கமர்ஷியலு. ம். ம்.
இப்போ நம்ம சைஸஸ் என்னன்னா ஹாஃப் இன்ச்சிலேருந்து 6 இன்ச்சு வரைக்கும் ப்ராடக்ட் ரெடி ஸ்டாக்கு.
ம். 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 இருக்கு.
6 இன்ச்லேருந்து 12 இன்ச் வரைக்கும் அகைன்ஸ்ட் ஆர்டர்.
ம்.
நீங்கள் சொன்னீங்கன்னா மேனுஃபேக்சரை கேட்டு வாங்கி கொடுப்போம்.
ஓகே. Okay sir. So இப்போ நம்ம இண்டிவிஜுவலாக தனியாக வாங்குறதுன்னு இல்லாமல் ஒரு டீலர்ஷிப்பாக எடுத்துக்கலாங்களா நம்ம?
ஆமாம் சார், நம்ம கிட்ட வந்து டீலர்ஸ் ஏற்கனவே இருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஓகே.
கன்னியாகுமரியில் ஆஃபீஸ் இருக்குது, ப்ளஸ் சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது.
ம்.
சென்னையில் நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராஜகீழ்பாக்கம் தாம்பரம் மெயின் வேளச்சேரி மெயின் ரோட்லேயே, தாம்பரம் டு வேளச்சேரி போகிற மெயின் ரோட்டில் ராஜகீழ்பாக்கம் செம்பாக்கம்ன்ற ஏரியாவில் நாங்கள் இருக்கோம்.
ம். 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 ஓகே.
டீலர்ஷிப்பு வாங்க பண்ணுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த டெக்னாலஜி என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுட்டு நீங்கள் கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணி விற்றீங்கன்னா சூப்பரான பிஸ்னஸ். இதை விட்டு வேறு பிஸ்னஸ் உங்களுக்கு கிடையாது
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட் யாரும் காப்பியும் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இது என்ன சர்டிஃபிகேட்டுங்கிறது?
சார். இது வந்து பேட்டன்ட் சர்டிஃபிகேட். 36 கண்ட்ரியில் பேட்டன்ட்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மேனுஃபேக்சர் வச்சிருக்க சர்டிஃபிகேட்ஸ் இது Patent certificates.
ஆமாம். ஓகே.
இந்த கீழே இருக்க அவார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்போ நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணுவோம்.
ஆ. ஓ.
அக்ரிகல்ச்சர் எக்ஸ்போ, அதுக்கப்புறம் வாட்டர் ட்ரீட்மெண்ட் எக்ஸ்போஸ் நிறையா இருக்குது.
ஆ.
அதோட அவார்ட்ஸ் எல்லாமே.
ஓகே. ஃபைனலாக நம்ம பிராண்ட் பேர் சொல்லிடுங்க சார்.
பிராண்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனி பேர் வாஸ்கா சார். பிராண்ட் நேம் வந்து 3G Aqua.
ஓகேங்க பிரதர்.
அதுக்கு நாங்கள் வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த ஆஃபீஸ் வந்து பிரான்ச் ஆஃபீஸ் மாதிரி தான், டிஸ்ட்ரிபியூட்டர் மாதிரி நாங்கள் கிடையாது. அந்த இண்டோர் இருக்க மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு பிரான்ச் ஆஃபீஸ் சென்னையில் இருக்குது. ஸோ தமிழ்நாடு கேரளாவுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறோம் சார்.
சூப்பருங்க பிரதர். ஸோ இப்போ சென்னையில் வந்து கேட்குறாங்க அப்படின்னா டேரெக்டாக வீட்லேயே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்களா?
சார் சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர் இந்த மாதிரி ஏரியாவுக்கு நாங்களே வீட்டுக்கு வந்து எங்கள் டீமே வந்து டெமோ காமிச்சு உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இது இல்லாமல் கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, மதுரை, திருச்சி, திண்டுக்கல், தேனி இந்த மாதிரி ஏரியா, தூத்துக்குடி,
ஓகே. ம். ம்.
ம்.
அதுக்கப்புறம் திருநெல்வேலி, இந்த ஏரியாஸில் வந்து எங்கள் டீலர் வந்து உங்களுக்கு டெமோ காமிச்சு ப்ராடக்டை சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஓகே. Okay okay super. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெய்லியுமே அன்றாட நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய தண்ணிக்கு தேவையான ஒரு பொருளை வந்து காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ இருக்க டைமில் நிறைய பேர் உப்பு தண்ணியால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வீட்டில் கரை ரஸ்ட்டுன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு செலவு வந்துச்சுட்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து உங்களையும் உங்கள் உடம்பையும் உங்கள் வீட்டையும் பாதுகாத்துக்கிறதுக்காக நல்ல ப்ராடக்ட் காமிச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்களுடைய அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயும் உங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய குரூப்ஸ் இருக்கும், அதில் வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் பார்த்து பயனடையட்டும். சரிங்களா? ஸோ இன்னொரு மீட் பண்ண Tamil Vlogger. By.